Praise Lord brothers and sisters. நம்ம ரகசிய வருகையை பற்றி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது கடைசி பாகம். இந்த பாகத்தில் ரகசிய வருகையின் மர்மமான தொடக்கத்தை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ரகசிய வருகை என்கிற இந்த கள்ள உபதேசத்தை யார் தொடங்கி வைத்தா, இது எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். Martin Luther, John Calvin, William Tyndale, John Hus, John Wycliffe இதை போன்ற சபை சீர்திருத்தவாதிகளை ரிஃபார்மர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துட்டு கத்தோலிக்க சபையிலிருந்து வெளியில வந்து நம்ம வசனத்தின்படி தான் இருக்கணும்னு சொல்லி போதித்த உண்மையான பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள். இந்த பரிசுத்தவான்கள் யாருமே இந்த ரகசிய வருகை அப்படிங்கிற இந்த கள்ள உபதேசத்தை இவர்கள் போதிக்கவே இல்லை அப்படின்றத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். மேலும் மார்ட்டின் லூத்தரா இருக்கட்டும், ஜான் கால்வினா இருக்கட்டும், வில்லியம் டிண்டேல் இவர்கள் எல்லோருமே போதித்த ஒரு காமனான முக்கியமான ஒரு உபதேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, போப்பு தான் antichrist என்பதை இவர்கள் திட்டமும் தீர்க்கமுமா இவர்கள் போதித்தார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். போப்பு தான் அந்தி கிறிஸ்துன்றது வந்துட்டு அவங்க ரொம்ப திட்டவட்டமாகவே போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த போப்பு வந்துட்டு அநேகரை கொலை செய்து கொண்டிருந்தான். இந்த கத்தோலிக்க சபை எல்லா கிறிஸ்தவர்களையும் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. அந்த கிறிஸ்துவின் அடையாளங்களை வந்துட்டு நிறைவேற்றுறது போப்பு தான்றதை இவங்க ரொம்ப தெளிவாகவே போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது 1500களில் வந்துட்டு இந்த ஒரு சீர்திருத்தங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்பதான் கத்தோலிக்க சபை நம்ம இதை எப்படியாவது முறியடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் ரெஃபர்மேஷன் சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ஸ்டார்ட் பண்ண காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்க 1545 முதல் கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கவுன்சிலில் வந்துட்டு அவங்க ஆலோசனை செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு எப்படி வந்துட்டு வத்திக்கான் சங்கம் இருக்குதோ அதே மாதிரி வந்துட்டு ட்ரெண்ட் சங்கம் அப்படின்னு சொல்லி கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு, அதில் குறிப்பாகவே அவங்களுடைய ஒரே குறிக்கோள் எதுவாக இருந்துச்சுன்னு சொன்னாக்க, இந்த புரொட்டஸ்டன்ட் சபையில் இருக்கிற எல்லா போதகர்களுமே போப்பு தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி போதிக்கிறாங்களே, இதை எப்படியாவது வந்துட்டு முறியடிக்கணும், இதுக்கு ஏதாவது எதிர்மாறான போதனைகளை எழுதி இவர்களை குழப்பி விட வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான கருத்து இந்த கவுண்டர் ரெஃபர்மேஷன்ல இருந்துச்சு. ஸோ இதை அவங்க முடிவு பண்ணது கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட்டில் வந்துட்டு கவுண்டர் ரெஃபர்மேஷனில் கத்தோலிக்க சபை இதை முடிவு பண்ணுறாங்க. போப்பு அந்தி கிறிஸ்து அல்ல என்பதை எப்படியாவது புரொட்டஸ்டன்ட் மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும், அதுக்காக வந்துட்டு ஏதாவது நம்ம எதிர்மாறான போதனைகளை எழுதி இவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்றத அவர்கள் முடிவு செய்தார்கள். இதிலிருந்து தான் வந்துட்டு கிளம்பி வந்தது கத்தோலிக்க சபையின் இயேசு சபை. கத்தோலிக்க சபையில் ஜெசுவிட் சபை அப்படின்னு சொல்லி ஒரு சபை இருக்குது, அதை இயேசு சபைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜெசுவிட் சபையிலிருந்து ஒரு சில பாதிரியார்கள் இவர்கள் எதிர்மாறான வந்துட்டு கருத்துக்களை எழுத ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு முக்கியமான பாதிரியார் தான் வந்துட்டு பிரான்சிஸ்கோ ரிபேரா. இந்த Catholic Jesuit priest Francisco Ribera 1590ல 1590 ADல வந்துட்டு அந்தி கிறிஸ்து இதுவரை வெளிப்படவில்லை என்பதை போதிக்க ஆரம்பிச்சான். இதை ஒரு புத்தக வடிவிலையும் இந்த பாதிரியார் எழுதவும் வந்துட்டு ஆரம்பிச்சான். போப்பு அந்தி கிறிஸ்து அல்ல, antichrist என்பவன் ஒரு தனி மனிதன், அவன் இன்னமும் வெளிப்படவில்லை என்று புரொட்டஸ்டன்ட் மக்களை குழப்புறதுக்காகவே இப்படிப்பட்ட ஒரு தவறான போதனையை வந்துட்டு அவன் எழுத ஆரம்பிச்சான். அதன் பிறகு மேனுவல் லக்குன்சா அப்படிங்கிற இன்னொரு catholic ஜெசுவிட் பிரீஸ்ட் அவனுமே என்ன பண்ணனாக்க சீக்ரெட் rapture அப்படிங்கிற ஒரு தவறான கள்ள உபதேசத்தை 1811 வந்துட்டு பதிவு செஞ்சிருக்கிறான். அவன் மரித்த பிறகு இந்த புத்தகம் வந்துட்டு இது வெளியிடப்பட்டது. 1811 வந்துட்டு அவனுடைய புத்தகம் வந்துட்டு சீக்ரெட் rapture சம்பந்தமானது, ரகசிய வருகை சம்பந்தமான இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இவர்கள் இருவருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ்கோ ரிபேரா, மேனுவல் லக்குன்சா, இவர்கள் இருவருமே கத்தோலிக்க சபையில் இருக்கும் அந்த ஜெசுவிட் சபையை சார்ந்த பாதிரியார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பட் இவங்க ரெண்டு பேருமே antichrist இன்னும் வெளிப்படவில்லை, ரகசிய வருகை அப்படிங்கிற கள்ள உபதேசங்களை இவர்கள் எழுதினாலும் அதை அநேக புரொட்டஸ்டன்ட் போதகர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதை அவர்கள் போதிக்கவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பட் கடைசியா எட்வர்ட் இர்விங் அப்படின்னு சொல்லி ஒரு புரொட்டஸ்டன்ட் பிரீச்சர் வந்துட்டு இருந்தார். அந்த புரொட்டஸ்டன்ட் பிரீச்சரை வந்துட்டு அவங்க சபையிலிருந்து அவங்க வெளியில வந்துட்டு வெளியேற்றின பிறகு அவர் கொஞ்சம் கோபப்பட்டு கத்தோலிக்க சபையின் ரைட்டிங்ஸை நம்ம படிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் இந்த மேனுவல் லக்குன்சாவோட புக்ஸை வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சார். மேனுவல் லக்குன்சாவோட அந்த சீக்ரெட் rapture அந்த புக்கை படிச்சுட்டு அவர் அதை இங்கிலீஷில் வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ண வருஷம்தான் 1826. அது பப்ளிஷ் ஆன வருஷம் 1827. ஸோ நம்ம எதுக்காக இதெல்லாம் கவனித்து பார்க்குறோம்னா, இந்த ரகசிய வருகை என்பது புரொட்டஸ்டன்ட் சபையினால இன்னைக்கு போதிக்கப்பட்டு வந்தாலும் இதனுடைய தொடக்கம் கத்தோலிக்க சபையில் இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் ஆரம்பத்தில் இதை எழுதுனது ரெண்டு பேர் கத்தோலிக்க சபையின் பாதிரியார்கள், பிரான்சிஸ்கோ ரிபேரா, மேனுவல் லக்குன்சா. பட் அதை எடுத்து படித்தது ஒரு புரொட்டஸ்டன்ட் பிரீச்சர் எட்வர்ட் இர்விங்கிறவர் படித்தார். அவர் அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணார், இங்கிலீஷில் அதை பப்ளிஷ் பண்ணார். பட் கிட்டத்தட்ட 1950 வரைக்கும் இந்த rapture ஐ அவ்வளவா அமெரிக்காவிலேயோ ஐரோப்பாவிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ யாருமே அவ்வளவா போதிக்கல. நீங்கள் சரித்திரத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாராவது வந்துட்டு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரகசிய வருகை என்கிற கள்ள உபதேசத்தை போதிச்சிருக்கிறாங்களா அப்படின்றத நல்லாவே கவனிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் நம்ம எல்லோருமே தோமா காலத்திலிருந்தே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளா தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் ரகசிய வருகை என்கிற கள்ள உபதேசத்தை ஒருவரும் கேட்டதும் இல்லை, போதித்ததும் இல்லை என்பதை நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். பட் இந்த ஒரு கள்ள உபதேசம் கடந்த 50 ஆண்டுகளாக தான் தமிழ்நாட்டில் வந்துட்டு போதிக்கப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் அவர்கள் ஏற்றுக்கொண்டது கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அமெரிக்காவில் இந்த போதனையை வந்துட்டு ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹால் லின்சே அப்படின்ற ஒரு மனிதன் வந்துட்டு the late great planet earth அப்படின்ற ஒரு புக் சீரீஸை வந்துட்டு எழுத ஆரம்பித்தான். இது 1970களில் ரொம்ப பாப்புலராக போய் இது சம்மந்தமாக நிறையா வந்துட்டு திரைப்படங்களும் எடுக்க ஆரம்பித்தாங்க. A Thief in the Night, the Rapture, Left Behind அப்படின்ற வந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்க ஆரம்பித்தாங்க. இதன் மூலமாக தான் ரகசிய வருகை அமெரிக்காவில் ரொம்ப பாப்புலர் ஆச்சு அப்படின்றத சரித்திரத்தின் மூலமாக நம்ம அறிஞ்சுக்கிறோம். அதே போல் டிம் லஹே அப்படின்ற ஒரு மனிதன் வந்துட்டு லெஃப்ட் பிஹைண்ட் அப்படின்ற ஒரு சீரீஸ் ஆஃப் புக்ஸை வந்துட்டு எழுதுறார். இதெல்லாம் 1995 நடந்த காரியங்கள். இதை பேஸ் பண்ணி நிறையா திரைப்படங்களும் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க, நாடகங்களும் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் புத்தகங்கள் மூலமாகவும் அதே போல் திரைப்படங்கள் வாயிலாகவும் பாப்புலர் ஆக்கப்பட்டது தான் இந்த ரகசிய வருகை. பைபிளில் ரகசிய வருகை என்கிற போதனை இல்லை என்பதை நம்ம ஏற்கனவே ஆராய்ந்து பார்த்துட்டோம். 1900 ஆண்டுகளாக வந்துட்டு ஆதி அப்போஸ்தலர்கள் தொடங்கி 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் யாருமே ரகசிய வருகை என்கிற கள்ள உபதேசத்தை போதிக்கல அப்படின்றதை நம்ம ஆராய்ந்து பார்த்துட்டோம். கடந்த ஒரு 10 படிப்பினையில நம்ம பார்த்ததை வந்துட்டு ஒரு குவிக் சம்மரி மாதிரி நம்ம இப்பொழுது ஆராய்ந்து பார்க்கலாம். ரகசிய வருகையில் பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று அநேகர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம முதலாம் பாகத்துல என்ன காரியத்தை ஆராய்ந்து பார்த்தோம்? இரண்டாம் வருகையில தான் பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். அநேகர் ரகசிய வருகையில தான் வந்துட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று போதிக்கிறார்கள். அது தவறு என்பதை வந்துட்டு வசனத்தின் துணையோட நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். இரண்டாம் வருகையில தான் பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டாம் பாகத்துல antichrist பரிசுத்தவான்களை தான் உபத்திரவப்படுத்துவான் அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அநேகர் என்ன போதிக்கிறாங்கனாக்க, antichrist கைவிடப்பட்ட பாவிகளோடு தான் அவன் யுத்தம் பண்ணுவான் என்று போதிக்கிறார்கள். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுனாக்க, அவன் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி பரிசுத்தவான்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. தானியேல் 7:25 இருக்கட்டும், வெளிப்படுத்தின விசேஷம் 13:7 இருக்கட்டும், antichrist பரிசுத்தவான்களை உபத்திரவப்படுத்துவான் என்று எழுதியிருக்கிறது. மூன்றாம் பாகத்துல antichrist வின் வருகைக்கு பின்பு தான், உபத்திரவம் முடிந்த பிறகுதான் பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். ஏன்னா அநேகர் போதிக்கிறது பார்த்தீங்கன்னா, முதலாவது பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், பின்புதான் antichrist வெளிப்படுவான் அப்படின்னு தவறுதலா போதிக்கிறாங்க. பட் 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னாக்க, முதலாவது வந்துட்டு விசுவாச துரோகம் நடக்க வேண்டும், பின்பு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட வேண்டும், அதன் பிறகுதான் பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள் என்ற வேதம் வந்துட்டு தெளிவான சீக்வன்ஸை வந்துட்டு கொடுக்குது. நான்காம் பாகத்துல நம்ம ஆராய்ந்து பார்த்தது antichrist வை தடை செய்கிறது பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். ஏன்னா தடை செய்கிறவன் என்கிற வார்த்தை இந்த 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரத்துல தடை செய்கிறவன் என்கிற வார்த்தை வந்துட்டு கனவீனமான வார்த்தை. இது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிற வார்த்தை கிடையாது. பரிசுத்த ஆவியானவரை அவர் என்று தான் பவுல் எழுதியிருக்கிறான். இங்க தடை செய்கிறவன் என்று அவமரியாதையா எழுதியிருக்கிற இந்த வார்த்தை ஒரு மனிதனை குறிப்பது. antichrist வை தடை செய்தது rome நகரத்தில் இருந்த சீசர் ராஜா தான். சீசர் ராஜா விழுந்து போன பிறகுதான் rome நகரத்திலிருந்து போப் antichrist வா ஒரு ராஜாவா எழும்பணும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு தடை செய்கிறவன் என்று சீசர் ராஜாவை குறிப்பிட்டு தான் வந்துட்டு அப்போஸ்தலன் பவுல் எழுதி வைத்திருக்கிறான். ஐந்தாம் பாகத்துல தானியேல் 9:27 நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி. இந்த அவர் என்கிற மரியாதைக்குரிய ஒரு சொல் இயேசு கிறிஸ்துவை மட்டும் குறிப்பிடும் ஒரு சொல்லாக இருக்கிறது. என்னைக்குமே antichrist வுக்கு அவர் என்கிற மரியாதைக்குரிய சொல் பயன்படுத்தப்படவில்லை. இந்த வசனத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் அநேக போதகர்கள் antichrist இஸ்ரவேல் தேசத்தோடு உடன்படிக்கை செய்கிறான் என்று தவறுதலாக அவர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பட் அவர் என்கிற வார்த்தை இது இயேசு கிறிஸ்துவை குறிப்பது. இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கை அப்போஸ்தலர்களோடு கூட ஏற்படுத்துவார் என்பதை தான் அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி என்று தானியேல் 9:27 கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். ஆறாம் பாகத்துல எருசலேமில் மூன்றாம் ஆலயம் கட்டப்படாது என்பதையும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரத்துல அவன் தேவனுடைய ஆலயத்தில் தன்னை தேவன் போல காண்பித்து என்கிற வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அங்க தேவனுடைய ஆலயத்துல நாவோஸ் என்கிற ஆவிக்குரிய ஆலயம், இந்த வார்த்தை தான் கிரேக்க மொழியில பயன்படுத்தப்பட்டிருக்கு. கட்டிட ஆலயத்தை பத்தி அங்க ஆவியானவர் எழுதல. ஆவிக்குரிய ஆலயத்துல, இருதயமாகிய ஆலயத்துல antichrist தேவன் போல இருப்பானே ஒழிய கட்டிட ஆலயத்துல இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். எருசலேமில் மூன்றாம் ஆலயம் கட்டப்படாது. ஏழாம் பாகத்துல மீண்டும் தானியேல் 9:27 நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று எழுதியிருக்கிறது. அவர் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அவர் என்கிற வார்த்தை மரியாதைக்குரிய வார்த்தை, இது இயேசு கிறிஸ்துவை குறிப்பது. ஒழிய பண்ணுவார் என்கிற வார்த்தையும் மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை, இதுவும் இயேசு கிறிஸ்துவை தான் குறிப்பது. நம்ம எபிரேயர் 9ஆம் அதிகாரத்திலையும் 10ஆம் அதிகாரத்திலையும் அநேக வசனங்களை ஆராய்ந்து பார்த்தோம். இதில் இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தையே சிலுவை மரணத்தில் அவர் பலியாக, ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்ததுனாலே வந்துட்டு அவர் எருசலேம் ஆலயத்தில் பலியையும் காணிக்கையும் அவர் அன்றை ஒழிய செய்தார். கிபி 70 எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்ட பொழுதே வந்துட்டு பலியையும் காணிக்கையும் இயேசு கிறிஸ்து ஒழிய செய்தார் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். antichrist பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான் என்பது இது ஒரு கள்ள உபதேசம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் என்கிற வார்த்தை இயேசுவை குறிப்பது, ஒழிய பண்ணுவார் என்கிற வார்த்தையும் இயேசுவை குறிப்பது. எட்டாம் பாகத்துல தானியேலின் 70 வாரம் நிறைவேறி விட்டது என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனம் இது ஒரு டைம் லைன் ப்ராஃபஸி. ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம்னு சொல்லி அடுத்து 68, 69, 70ன்னு சொல்லி சீக்வன்ஷியலாக வர்றதுக்கு பேர் தான் டைம் லைன். டைம்ன்றது வந்துட்டு எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் சீக்வன்ஷியலாக வந்துட்டு கன்சிக்யூட்டிவாக போகிறதுக்கு பேர் தான் டைம் லைன் ப்ராஃபஸி. 69 வாரங்கள் நிறைவேறிவிட்டது. அதன் பிறகு 2000 ஆண்டுகள், அதன் பின்பு 70ஆம் வாரம் நிறைவேறும் என்பது இது ஒரு அபத்தமான ஒரு போதனையாக இருக்கிறது. தானியேலின் 70ஆம் வாரம் அன்றே நிறைவேறிவிட்டது. கிபி 27 தொடங்கி கிபி 34 வந்துட்டு அந்த கடைசி வாரம் தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிமு 457 அதாவது 457 BC தொடங்கி 34 AD வரைக்கும் தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனங்கள் அன்றே நிறைவேறி முடிந்து விட்டது என்பதையும் நம்ம வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டோம். ஒன்பதாம் பாகத்துல பரிசுத்தவான்களுக்குரிய உபத்திரவ காலம் 1260 வருஷங்கள், இது நாட்கள் அல்ல என்பதை வந்துட்டு நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அநேகர் இது 3.5 ஆண்டுகள் அல்லது வந்துட்டு 1260 நாட்கள் என்று போதிக்கிறாங்க. இது நாட்கள் அல்ல, 1260 ஆண்டுகள் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். அந்த காலகட்டத்தையும் பற்றி நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். கடைசி பாகத்துல ரகசிய வருகை என்பது catholic சபையிலிருந்து வந்த கள்ள உபதேசம் என்பதையும் நம்ம ஆராய்ந்து பார்த்துட்டோம். இதை புரொட்டஸ்டன்ட் மக்களை குழப்ப வேண்டும் என்பதற்காகவே வந்துட்டு இது catholic சபையிலிருந்து பிரான்சிஸ்கோ ரிபேரா அப்படிங்கிற ஒரு ஜெஸ்விட் பிரீஸ்ட், மேனுவல் லக்குன்சா அப்படிங்கிற இன்னொரு ஜெஸ்விட் பிரீஸ்ட், இவர்களை கொண்டு தான் வந்துட்டு catholic சபை கவுண்டர் ரெஃபர்மேஷன் டைம்ல தான் வந்துட்டு இந்த ரகசிய வருகையின் உபதேசங்களை இவர்கள் எழுதி வைத்தார்கள். இதை ரொம்ப ஆண்டுகளாக புரொட்டஸ்டன்ட் சபையில் யாருமே வந்துட்டு ஏற்றுக்கவும் இல்லை, போதிக்கவும் இல்லை. இது இப்பொழுது அமெரிக்காவில் போதிக்கப்படுவது கடந்த ஒரு 75 வருஷத்துல தான். ரகசிய வருகை என்கிற போதனை குறிப்பாக அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் போதிக்கப்படுறது கடந்த ஒரு 75 வருஷத்துல தான். தமிழ்நாட்டில் போதிக்கப்படுறது கடந்த ஒரு 30 வருஷத்துல தான் வந்துட்டு போதிக்கப்படுதே ஒழிய அதுக்கு முன்னாடி ஒருவரும் ரகசிய வருகையை போதிக்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னாக்க ரகசிய வருகையை இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்காம தமிழ்நாட்டிலையும் மற்ற ஊர்களையும் போதிக்கிறாங்களே, இவர்கள் எப்படிப்பட்ட போதகர்கள் அப்படின்றத கவனிச்சு பாருங்க. 10 பாகத்துல நம்ம பார்த்துருக்கிறோம். இவங்க சொல்ற எதுவுமே வசனத்துக்கு ஒத்து போகலை அப்படிங்கிறதே வந்துட்டு பார்த்துட்டோம். உபத்திரவம் பரிசுத்தவான்களுக்கு தான், ஆனால் பரிசுத்தவான்களுக்கு உபத்திரவம் இல்லை என்று இவர்கள் போதிக்கிறார்கள். இப்படி எல்லாத்தையுமே இவர்கள் தவறுதலாக போதிக்கிறாங்களே, அப்ப எதனால இவங்க இப்படி பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இவர்கள் வசனத்தை ஆராய்ந்து பார்க்கவில்லை. வசனத்தை ஆராய்ந்து பார்க்காம தங்களுக்கு தோணின காரியத்தை இவர்கள் போதித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா தமிழ்நாட்டில் வந்துட்டு ரகசிய வருகையை போதிக்கிறவர்கள் இவங்க அமெரிக்காவில் இருக்கிற போதகர்கள் என்னத்தை ப்ரீச் பண்றாங்களோ அதை அப்படியே வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி தான் தமிழ்நாட்டில் போதிக்கிறாங்க. இவர்கள் சொந்தமாக ஆராய்ந்து பார்த்த மாதிரி தெரியல. ஒன்று, இவங்க ஆராய்ந்து பார்க்காமலே போதிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க catholic சபையோட சீக்ரெட் ஏஜென்ட்டாக வந்துட்டு இருக்கணும். ஏன்னா catholic சபைக்கு தான் இதில் லாபம். போப் antichrist அல்ல, antichrist இனிமேட்டு தான் வெளிப்பட போறான் அப்படின்ற இந்த ரகசிய வருகையின் போதனை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க இது catholic சபைக்கு தான் லாபமாக இருக்கிறது. அப்படின்னாக்க இந்த ரகசிய வருகையை போதிக்கிறவர்கள் ஒன்று, இவங்க catholic சபைக்குரிய ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவர்கள் விவரமே தெரியாமல் ஆராய்ந்து பார்க்காமலே வந்துட்டு இவர்கள் வசனத்தை வந்துட்டு ஆராய்ந்து பார்க்காமல் போதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். பட் அவங்களுக்கு நீங்கள் போய் சொல்லுங்க, இந்த 10 பாகத்தில் நம்ம வந்துட்டு கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தின இந்த ஒரு வெளிப்பாடுகளை வந்துட்டு ரகசிய வருகையை போதிக்கிற போதகர்களோடு போய் பேசி பாருங்க. பட் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், அவங்க மனம் திரும்பிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மனம் திரும்பலைன்னு சொன்னாக்க கர்த்தர் நமக்கு சொல்வது இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுன்னு சொல்லி சொல்றார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 3 முதல் 5 வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னாக்க, ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவபக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. நல்லா கவனிச்சு பாருங்க. 3வது வசனத்துல வேற்றுமையான உபதேசங்களை ஒருவன் போதித்தால் அவன் ஒன்றும் அறியாதவன் என்று வேதம் சொல்கிறது. தேவபக்தி ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்கள் மட்டும்தான் வேற்றுமையான உபதேசங்களை போதிப்பார்கள். ரகசிய வருகையை போதிக்கிறவங்களெல்லாம் கவனிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் தசமபாகம் காணிக்கையில குறியா இருக்கிற ஆட்கள் மட்டும்தான். தசமபாகம் காணிக்கைக்காக ஆதாயத்துக்காக போதிக்கிறவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் மற்ற ஊர்களையும் ரகசிய வருகையை பற்றி இவர்கள் போதித்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் நமக்கு எச்சரிப்பது இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொல்கிறார். அதனால அவர்களுக்கு நீங்க சொல்லி பாருங்க, எப்பா ரகசிய வருகை தப்பா இருக்குது அப்படின்றத அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவர்கள் கேட்கவில்லை என்றால் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று கர்த்தர் சொல்வதை நாம் செய்ய வேண்டும். ரோமர் 16ஆம் அதிகாரம் 17 முதல் 18 வசனங்களை கவனிப்போம். அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தர் தெளிவாகவே சொல்றாரு, அப்போஸ்தலர்கள் கற்றுக் கொடுத்த உபதேசத்துக்கு விரோதமாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த உபதேசத்திற்கு விரோதமாக யாராவது பிரிவினைகளை இடரல்களை உண்டாக்குற மாதிரி தவறான உபதேசங்களை போதிச்சாங்கன்னா கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரு? அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அவர்களை விட்டு விலகுன்னு சொல்றார். காரணம் என்னன்னா, அவர்கள் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. தங்களுடைய வயிற்றுக்காக தசமபாகம் காணிக்கை என்று பணத்திற்காக ஊழியம் செய்பவர்கள் தான் இன்னைக்கு ரகசிய வருகையை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஆராய்ந்து பார்த்தது போல, ஒன்று இவங்க catholic சபையினுடைய சீக்ரெட் ஏஜென்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இவங்க வசனத்தை ஆராய்ந்து பார்க்காமல் போதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவர்களை விட்டு விலகுன்னு கர்த்தர் சொல்றாரு. தீத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிப்போம். வேத புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. ரகசிய வருகையை போதிப்பவர்கள் வேத புரட்டர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி வேத புரட்டர்களாயிருந்து வசனத்தை தவறா போதிச்சாங்கன்னா அவர்களுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை நாம் புத்தி சொல்ல வேண்டும். பட் இந்த ஒரு முறை ரெண்டு முறை புத்தி சொல்லி அவர்கள் கேட்கவில்லை என்றால் கர்த்தர் நமக்கு சொல்வது அவனை விட்டு விலகு என்று கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறவராயிருக்கிறார். அப்படின்னா ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனையை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இந்த 10 பாகங்கள்ல ரகசிய வருகை என்பது அது கள்ள உபதேசம் என்பதை நம்ம தெளிவாகவே ஆராய்ந்து பார்த்துட்டோம். அப்படின்னாக்க இதை போதிக்கிற போதகர்களை விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் சொன்ன இந்த ஆலோசனையை நம்ம கேட்டு நம்ம வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை வாழுவோம். ஏன்னா கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை என்று எழுதியிருக்கிறது. நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்னு சொன்னாக்க கள்ள உபதேசங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும். ரகசிய வருகை போன்ற கள்ள உபதேசங்களுக்கு விலகி இருந்து உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். Praise Lord brothers and sisters. Thank you Jesus.